புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ், அதாவது எள் உருண்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
எள் உருண்டை செய்யறதுக்கு முன்னாடி எள்ளை நல்லா க்ளீன் பண்ணணும். அதுக்காக நம்ம வாஷ் பண்ண போகிறோம். எள்ளை இந்த ஜல்லடையில் போட்டுக்கலாம். ஏன்னா எள்ளு சின்ன சின்னதாக இருக்குது. நம்ம அதை வந்து கையால் கழுவிட்டு விட்டோம்னா எல்லாம் தண்ணியிலே போயிடும். அதனால் இந்த மாதிரி ஜல்லடையில் வச்சுட்டு, பெரிய ஜல்லடை இருக்குல்ல அந்த மாதிரியே, இல்லை மாவு ஜலிக்கிற ஜல்லடை கூட வச்சுட்டு நீங்கள் கழுவிடலாம். இது வந்து ஒரு டைம் அரிசி அரிக்கிற மாதிரி அரிச்சிட்டு இந்த மாதிரி போட்டுட்டு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை வாஷ் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி வடிச்சுக்கலாம். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினேன், சுத்தமாக தான் இருக்குது இந்த எள்ளு. இதே லோக்கல் கடைங்களில் வாங்கினா ஒரு சில டைம் குப்பையோடு வருது. நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வறுத்து தான் எள் உருண்டை செய்ய முடியும். வாங்க கழுவி எடுத்துக்கலாம். ராகி மாவு எடுத்துருக்குறோம். இது எதுக்குன்னா எள் உருண்டை செய்கிறப்ப ராகி அடை ஒன்று போடுவாங்க சுட்டு. இது வந்து உப்பு வேறு எதுவுமே போடல, நான் உப்பு கூட போடாமல் தான் சுடுறோம். நிறைய உப்பு போட்டோம்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால் வெறும் மாவு மட்டும் நம்ம தண்ணி தெளித்து, இது ஜலிச்சுட்டு தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து அடை சுடலாம். நான் ஒரு 150 கிராம் மாவு தான் எடுத்துருக்கிறேன். 1/4 கிலோ எள்ளுங்கிறதுனால 150 கிராம் மாவு எடுத்துருக்கிறேன், ராகி மாவு. இப்போ நம்ம அடைக்கு தேவையான ராகி மாவை வந்து தண்ணி தெளித்து உருண்டை பிசைஞ்சு நல்லா உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம மைதா மாவெல்லாம் பிசைவோம், மைதா கோதுமை இதெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். இதனால் நான் அந்த மைதா கோதுமை மாதிரி இல்லாமல் இது பெரு பெருன்னு தான் இருக்கும். இந்த ராகி இது இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம அடை தட்டுற அளவுக்கு பதத்துக்கு நம்ம உருட்டி வச்சுருக்குறோம். இது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுட்டு நம்ம அடை செய்யலாம். வந்து இப்போ ராகி அடை சுடுறதுக்கு தவா வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் ஊற்றினோம்னா போதும். இப்போ வந்து இந்த அடை மாவை எடுத்து அதிலே தட்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிட்டு கையில் விரலில் வச்சு அழுத்துனிங்கன்னா இதாயிரும். இது நாம் இது பண்ணது கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. அதனால் அப்படியே தட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். அடை வேகுதுன்னா இந்த மாதிரி கலர் மாறும், கருப்பு கலர் மாதிரி. அதுதான் அதனோட வேகிற தன்மை. இது வந்து இந்த மாதிரி உடையும். உடஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும், அவ்வளோதான். நம்ம எண்ணெய் வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அதை பயன்படுத்திக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடை ஒரு சைடு வெந்துருச்சு, நான் திருப்பி போட்டிருக்கிறேன். இது இன்னொரு சைடு வெந்தாலுமே நம்ம ரெண்டு பக்கம் திருப்பியும் கொஞ்சம் நேரம் போட்டு போட்டு எடுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இது வேகட்டும்.
இந்த மாதிரி மாறிடுச்சு பாருங்கள். இதுதான் வெந்ததுக்கு அடையாளம். ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி 2 டைம் 3 டைம் கூட போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு அந்த ஓரம்லாம் வேகாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் திருப்பி விட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இந்த மாவு போட்டிங்கனாலும் இந்த மாதிரி உடஞ்சி தான் வரும். அது எதுவும் பிரச்சனை இல்லை. அதுக்காக வேறு ஏதோ ஒரு மாவை மிக்ஸ் பண்ணிடாதீங்க, எள்ளு உருண்டை நல்லா இல்லாமல் போயிடும். நான் வெந்துருச்சு, எடுத்துக்கிட்டேன். இன்னும் 2 ரொட்டிக்கு ஆகும், அதையும் நான் போட்டு அடை ரெண்டையும் எடுத்துக்கிறேன். எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விடணும். நம்ம எல்லா அடையும் சுட்டு இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கிட்டோம். கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இதை வந்து மிக்சியில் சேர்த்து பொடிச்சுக்கணும். மாடியில் அது வரைக்கும் எள்ளு காய வச்சுட்டு வந்திருக்கிறேன், கழுவணும், அது இல்லை. அது வந்து எடுத்துகிட்டு வந்து வறுக்கணும் காயிட்டோன்னு. இது அது வரைக்கும் இந்த மாதிரியே இருக்கட்டும் ஆறிட்டு. இந்த அடையை வந்து நீங்கள் இந்த ரொட்டி தேய்க்கிறதுல வச்சு தேய்ச்சிடாதீங்க, அதெல்லாம் அந்த மாதிரி தேய்ச்சி போட முடியாது. இது கையில் தான் அந்த மாவை எடுத்து நம்ம தோசைக்கல்லில் வச்சு அழுத்தி தான் விடணும். ரொட்டி தேய்க்கிற மாதிரி தேய்ச்செல்லாம் போட முடியாது. இந்த மாதிரி தான் வரும், உடஞ்ச மாதிரி தான் வரும். இது நான் வந்து நுணுக்கி விட்ருக்குறேன். அப்பப்போ அந்த விரிசல் மாதிரி வர்றது வரும் இந்த ராகி அடையில். அப்புறம் இது அடை வந்து வெந்துருச்சுங்கிறது பாருங்கள், உள்ளேயும் அந்த கருப்பு கலராக தான் இருக்கும். இல்லைன்னா அந்த வெள்ளை வெள்ளையாக மாவு இருக்கும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆறட்டும், அப்புறம் பார்க்கலாம். நம்ம எள்ளு உருண்டைக்கு கடலக்கொட்டை வறுக்க போகிறோம். இதை மல்லாட்டுன்னு சொல்லுவாங்க, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா வறுத்துட்டு நம்ம இதை இந்த மேல் தோலெல்லாம் ஒரு மரத்தில் வச்சு பிசைஞ்சு விட்டு புடச்சிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இது நல்லா வறுத்துக்கலாம். இது மண் சட்டி, அதில் தான் வறுக்கிறேன். நம்மளோட கடலையை நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு நம்ம புடச்சிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எள்ளு காஞ்சிருச்சு, எடுத்துகிட்டு வந்து வறுக்கிறதுக்கு வச்சுட்டோம். இந்த மாதிரி இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது வெடிக்கும். கொஞ்சம் கருகிறது கூடாமல் நம்ம வறுத்துக்கணும் எள்ளை நல்லா. இந்த மாதிரி கிண்டிகிட்டே தான் இருக்கணும். விட்டிங்கன்னா சீக்கிரமாக கருகிடும். எள்ளு ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிங்கன்னா, எள்ளு கொஞ்சம் உப்புனா மாதிரி ஆகி இந்த மாதிரி வெடிக்கும், கொஞ்சம் வாசமாக வரும். அதை பார்த்தோம்னா கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வெடிச்சிட்டே இருக்கும். இதை நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வேர்க்கடலை இன்னொரு டைம் வறுக்கிறேன். ஏன்னா இந்த மண் சட்டியில் வறுத்து ஒரே புகை மண்டலமாக ஆயிடுச்சு, கரையர்னு ஏதோ டயர் வாசம் மாதிரி. அதனால் மாற்றிட்டேன் நான். அதனால் இன்னொரு டைம் இந்த பாத்திரத்தில் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபடல, ஸ்மெல்லு பேடாக வந்ததுனால நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஒரு டைம் புடச்சிட்டு வந்தேன். இருந்தாலும் நம்ம இன்னொரு டைம் வறுத்து புடச்சிக்கலாம் நல்லா நீட்டாக.
எள்ளு பாருங்கள், இந்த மாதிரி பண்ணோம்னா அந்த இது உளியும், அதுதான் ரெடியானதுக்கு அர்த்தம். வெல்லம் வந்து ஒரு அரை கிலோ பக்கம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நுணுக்கி நம்ம மிக்சியில் சேர்க்குற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான பொருள்லாம் எள்ளு வறுத்து வச்சுருக்குறோம், நிலக்கடலை பருப்பு வந்து வறுத்து புடச்சி வச்சுருக்குறோம், வெல்லம் குண்டு வெல்லம் எடுத்து வச்சுருக்குறோம் அரை கிலோ, ராகி மாவில் வந்து அடை சுட்டு எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு 150 கிராம் மாவு போட்டு அடை சுட்டு எடுத்து வச்சுருக்குறோம் நுணுக்கி விட்டு. வாங்க இதெல்லாம் போட்டு இதெல்லாம் ஆறிடுச்சு, நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இப்போ மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். வாங்க அரைச்சிட்டு காட்டுறேன். எடுத்து வச்ச அரை கிலோ வெல்லத்தில் ஒரு 150 கிராம் வெல்லம் மீதி ஆயிடுச்சு. இது நமக்கு தேவையில்லை, வேறு ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம். அந்த போட்ட வெல்லத்தில் அந்த 300 கிராம் வெல்லமே சரியாக போயிடுச்சு. ஏன்னா ஸ்வீட்னஸ் எள்ளுலேயும் கொஞ்சம் ஸ்வீட்டு இனிப்பு தன்மை இருக்கும். நம்ம வேர்க்கடலை எடுத்தோம்ல அதுலேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். இதுக்கு வந்து வாசத்துக்கு ஏலக்காய் அந்த மாதிரிலாம் எதுவுமே போட மாட்டாங்க. எள்ளு உருண்டைக்கு அந்த போடுற பொருள் இந்த வெல்லம், பனை வெல்லம் போடுவாங்க. பனை வெல்லம் எங்கள் ஊரில் கிடைக்கல, நல்லா இல்லை, அதனால் வாங்கலை. குண்டு வெல்லம் போட்டுக்கிட்டேன். இந்த வெல்லம், எள், வேர்க்கடலை இதுதான் போடுவாங்க. அந்த ராகியோட அடை போடுவாங்க. ராகி அடை போடாமலேயும் செய்யலாம், ஆனால் ராகி அடை போட்டால் நல்லாயிருக்கும். வாங்க இதெல்லாம் பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கலாம். எள்ளு உருண்டை பிடிச்சிட்டோம், ரெடி ஆயிடுச்சு. ஒரு 15 போல் வந்துச்சு, மீடியம் சைஸில் பிடிச்சிது. இது டோட்டலாக ஒரு 200 ரூபாய்க்குள்ளே செலவாயிருக்கும். எள்ளெல்லாம் இங்கே கொஞ்சம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினதுனால தான் விலை அதிகம். இதே நம்ம காட்டில் விளைஞ்சிருந்தாலோ இல்லை வேறு வெளியில் எங்கேயாவது கிராம சைடு வாங்கினோம்னா கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கும். நீங்களும் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, இதுக்கு உகந்தது எதுவுமே ஈடாக சொல்ல முடியாது. அவ்வளோ சத்தான ஒரு பொருள், நம்ம எலும்புகளுக்கு வலு சேர்க்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம உரல்ல எல்லாம் போட்டு இடிக்கணும்னு இல்லை, கம்மியாக செய்கிறதுனால இப்போல்லாம் மிக்சிலே செஞ்சுக்கலாம். ஒரு 8 நாள் அந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு எலும்புகளுக்கு நல்லா வலுவாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு சமையலோடு வரேன்.